Welcome to Hlo Titooos. ஆக்சுவலாக Titooos நம்ம எல்லாரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவிக்கு போகிறோம். kalki kalki ஆமாம் kalki படத்துக்கு தான் போகிறோம். என்ன டிக்கெட்லாம் எதுவும் புக் பண்ணல. போகிற வழியில் ரோகிணி தேட்டரில் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். இங்கே எப்படியுமே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் டிக்கெட் இருக்கும், எப்போவுமே அவைலபிள் இருக்கும். இதுவும் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, கண்டிப்பாக டிக்கெட் இருக்கும். ரோகிணி தேட்டரில் போயிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். போமா, நம்ம ரெடி ஆகிடுச்சு அப்படியே. இவன் ரெடி பண்ண சொன்னால் பொம்பளை பிள்ளை ரெடி ஆகிற மாதிரி ரெண்டரை மணி நேரமாக ரெடி ஆகிட்டு இருக்கேன். பாருங்க, இங்கே ஒரு மண்டை கிண்டெல்லாம் பங்குற மாதிரி இருக்குது, சீவலை கொள்ளலை. சட்டையை பாருங்களேன், இந்த சட்டையை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. யாருக்கு அடிக்கிற? நீ அடிப்ப இல்லப்பா, அடிப்ப எல்லாருக்கும் அடிப்ப, எல்லாருக்கும் வீடியோ கால் அடிப்ப.
எல்லாத்தையும் வெளியே வருது.
பேசுவ, நீ வீடியோ கால் பேசு.
One hour later.
உனக்கு ஆர்டரே கேட்கல, கேட்க மாட்டாங்களா?
தெரியலையா?
One year later.
உனக்கு என்ன பிரியாணி வேணும்?
எனக்கு சிக்கன் பிரியாணி.
எனக்கு
நான் ஒரு சிக்கன் பிரியாணி, உனக்கும் சிக்கன் பிரியாணி தானே?
ஆ சரி, சிக்கன் பிரியாணி.
என்ன ரெண்டு சிக்கன் பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து இந்த கடையில் வந்து பிரியாணி நல்லா இருக்கும். கூட்டம் ஆக்சுவலாக நிரம்பி வழியுது.
One eternity later.
அப்பாடா, ஒரு வழியாக வந்துருச்சுடா, எல்லாம் வந்துருச்சுடா, எல்லாம் வந்துருச்சுடா. கொண்டா கொண்டா, அப்படி வைனா, அப்படி கொண்டா, சரியான இல்லடா.
நான் ஃபைனல் ஃபைனல் சொல்லு, என்ன நடக்குது?
என்னடா ஒழுகு விடுற?
அவ்வளோ தண்ணி.
பேசுடா பேசு குமார் பேசு. ஆளு மண்ணே பாரு, எடுத்து திம்பாங்கடா, பேசவா பேசு. இவரு எப்படியும் பிரியாணி வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் இந்த வெங்காயத்தை தின்னு வேணுமா? அடி அடிச்சலப்பு, அது வரைக்கும் இது சாப்பிடுவோம். எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
என்ன பசி! ஐயோ, இப்பதான் கிடைச்சிச்சு, அதுக்குள்ள கேட்டு போடு.
மனுஷன் படைச்சதுலயே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு நான், இன்னொன்னு நீ.
ஐயோ, அப்பா சூப்பராக இருக்கும், பயங்கரமாக இருக்கு. ம் நம்மளோட ஃபேவரட் என்னன்னா இப்படி முட்டை கருவை தூக்கி பிரியாணிக்குள்ளே வச்சு முக்கி இப்படி அடிக்கிறது. Favourite, one of the favourite. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. போதுண்ணா போதுண்ணா போதுண்ணா. பிரெட் அல்வா இருக்குண்ணா, பிரெட் அல்வா.
டக்கிலோ இல்ல ம் ஸ்பிரிங் ரோல் இல்ல.
இல்லைங்க. இல்ல இல்லைங்க.
கபாப் ஆ இல்லையா?
கபாப்பா இல்லைங்க. ஆக்சுவலாக பிரெட் அல்வா இல்லை, கத்தரிக்காய் ரைத்தா வச்சுட்டு அதுதான் பிரெட் அல்வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு. வேற லெவல். இவன் பாருங்க, போனை பேசிட்டே தின்னுக்கிட்டே இருக்கான். ஒரு வார்த்தை சொல்றான்னா சொல்ல மாட்டேன். இந்த இதுக்குள்ள ஒரு கருப்பு கலர்ல இருக்கு, அது என்னடா
தெரியலையே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேள்வி.
ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி எலும்பு இருக்கு, எலும்புக்குள்ள எலும்புக்குள்ள கருப்பு கலர்ல இருக்கு. சாப்பிட்டா சூப்பரா இருக்கு. அது என்னது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட் ரவுண்டு போறோம். ஆக்சுவலாக மூணு வயர்ல ரெண்டு வயர் ஃபுல் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வயர் இருக்கு. இது சாப்பிட்டோம்னா அந்த ஒரு வயரும் ஃபுல் ஆயிரும்.
மூணு வயிறா?
மூணு மூணு வயர் மூணு வயர், இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, நடுவுல ஒண்ணு. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் ஃபுல் ஆயிடுச்சு, நடுவுல மட்டும் கேப் கிடக்கு. இப்போ உள்ள விட்டோம்னா கரெக்டா வந்துடும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இந்த பைத்தியக்கார பையன் நம்பர் தான் பாடுறீங்க.
சி தோல் தோல் ஃப்ரெண்ட்ஸ், தோல் யார் யாருக்கோ யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களாம் லைக் போடுங்க. பிடிச்சவங்கன்னா டிஸ்லைக் போடுங்க. எனக்கெல்லாம் பிடிக்காது தோல், இவனுக்கும் பிடிக்காது. அவன் சரி வச்சதை வச்சுட்டு சாப்பிட்ருவோம்.
இவன் என்ன நினைக்கிறான், மத்திய மாதிரி வேணாம் வேணாம்னு சொல்லி நினைப்பான் போல. எல்லாத்தையும் அடிச்சு நம்ம சாப்பிடுவோம்.
ரூபா
பிரெட் இல்லையா? இன்னும் மேடம் நம்பிக்கிட்டு இருக்க பிரெட் அல்வா கொடுப்பான்டா. நான் கேட்கும் போதே இல்லைன்ட்டாப்ல இல்ல.
சாப்பிட்டு இல்லையா? அது சாப்பிடு பார்ப்போம் இல்லையா?
ஆ கொடுக்கல. அது கத்திரிக்காய் தொக்கு இருக்குல்ல, கத்திரிக்காய் தொக்கு பிரெட் அல்வான்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. தண்ணி வைக்க மாட்டாங்க, ப்ராப்பர் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா பிரியாணி மட்டும் நூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் பிரியாணி ஒருத்தர் தான், சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
எப்படி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதுல போய் இழுத்து.
ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் இல்லை, நிறையவே லேட் ஆயிடுச்சு. படம் பாதி போயிடுச்சு போல், அதனால அந்த ஷோவுக்கு டிக்கெட் கொடுக்கல. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி சாப்பிட்டு லேட்டாக வந்ததுனால படத்துக்கு போக முடியல. படம் வந்து முடிஞ்சிருச்சு. விஆர் மாலில் அடுத்து பார்த்தோம். விஆர் மாலில் வந்து அஞ்சே ஆறு மணி தான் ஷோ போட்டிருந்துச்சு அடுத்த ஷோ. இப்போ வடபழனியில் வந்து மூணே காலுக்கு ஷோ போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போவே டைம் மூணே கால் ஆயிடுச்சு. தம்பி வேறு ஆறு மணிக்கெலாம் வேலைக்கு போகணும். அதனால என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எப்படிங்கிறது போனோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். மூணு இருபத்தஞ்சி போனால் கூட டிக்கெட் கொடுத்தாங்கன்னா அந்த பாதிலையாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லி போயிட்டுருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
A few moments later.
எங்கே போகும்போது நாற்பது ரூபா ரெடி ஆயிடுண்ணா.
எங்கேயும் போல.
ஆ
நாற்பது ரூபா இருந்துச்சு. அப்புறம் போய் ஊர்ல ஒரு பத்து நாள் இருந்துட்டு வருவோம். வந்து
எதுக்கு பத்து நாள் ஊரில் இருக்க?
ஆ
எதுக்கு பத்து நாள் ஊர்ல இருக்க? அந்த பத்து நாள்ல இங்கே என்ன இருபது லோடு ஓட்டலாம்ல.
சும்மா இருப்பா, இங்கேயே வர சொல்ற.
இங்கேதான் கிடக்கணும். டேய், உழைக்கிற வயசுல உழைக்கணும்டா, ஓடுற வயசுல ஓடணும்டா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அது அடிய போறோம் வந்துடுறாங்க. நீ தூக்குறதுக்கு முன்னாடி அந்த அங்கே ஒரு பொருளே அடிச்சு போனாங்க பாத்தியா இல்லையா? ஏய் அந்த முன்னாடி போறான் இல்ல ஸ்கூட்டில. நீ போ வேமா போ சொல்றேன். அந்த பின்னாடி ஒரு சின்னோண்டு பூ ஒன்று வச்சிருக்கா, கார் பக்கத்துல பாரு. பிளாக் கலர் ட்ரெஸ், டாப்ல ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்குல, போட்டா அந்த தேய்ச்சிக்கிட்டு போகுது பாரு. காலை காலையிலே ஓட்டுற வந்து அடிச்சான். அப்பம்போது அவன் தூக்குனான் கீழே. அந்த அடிக்கிறான் பாரு, குத்துறான் பாரு, அதான் குத்துறான் பாரு. தெரியலையே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு டிக்கெட் கிடச்சிருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தஞ்சு. பத்து நிமிஷத்தில் நம்ம கரெக்டாக வந்துட்டோம். போயிட்டு படத்தை போய் பார்ப்போம். படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன் நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து இன்டர்வல் டைமில் இருக்கேன். இன்டர்வல் டைமில் வந்து ஃபஸ்ட்டு போன உடனே புரியலை படம். அரை மணி நேரம் முடிஞ்சிருச்சுல, அதனால் புரியல. ஆனால் அந்த அரை மணி நேரம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து prabhas ஓவர் இதாக வந்து கிரிஞ்சு பண்ணி வச்சுருக்காங்க, கிரிஞ்சு. இப்போ இன்டர்வல் போடும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டராக வந்து பண்ணியிருக்காங்க. இனிமேல் எப்படி இருக்கும்போது பார்த்துட்டு நான் ஃபைனலாக உங்களோட அவுட்புட், இந்த kalki படத்தோட அவுட்புட் சொல்கிறேன் எப்படி இருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து அடித்து தூள் கிளப்பிட்டாங்க, பயங்கர அவசமு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் ஃபுல்லாகவே கர்ணனை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க போல், மகாபாரதத்தை பேஸ் பண்ணி பயங்கரமாக இருந்தது.
எல்லாரும் தர்மம் பண்ணுங்க, தர்மம் தலை காக்கும்.
சரியா, தர்மம் தலை காக்கும், கர்ணன் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தார்.
அதே மாதிரி தான் அந்த படம்.
இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் வேறு வருதுன்னு, சரி சரி பார்ட் டூ வேறு வருதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கமல் வந்து பயங்கரமாக வில்லனாக வருவான்னு நினைக்கிறேன்.
வில்லனா வருவாப்புல.
பயங்கரமாக வேறு செட்டிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பார்ட் டூவே கம்பல்சரி பார்ப்போம். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காதில் ஏதாவது வச்சுங்க, இல்லாட்டா கொஞ்சம் பேஷன்ஸாக இருங்க. ரொம்ப கிரிஞ்சு பண்ணியிருப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.